நான் இன்றைக்கு வந்து கியாமுல்லைல் தொழுதேன், கியாமுல்லைல் தொழுதேன், கியாமுல்லைல் தொழுதேன், இனி எங்கே நன்மை கிடைக்க போகுது? இனி அதில் அதுக்கு அதுக்கும் அல்லாக்கும் சம்மந்தம் இல்லாமல் போய்த்திடும். அதனால் தராவீஹ் என்பது நோன்பு முப்பது நாளுமே ஈக்குது. அந்த கியாமுல்லைல் என்ற அந்த புதிய தொழுகைக்காக வேண்டி உங்களோட தராவீஹ நாசமாக்கிடவான. அந்த இரவு தொழுகை என்றது இவங்க இப்போ பேர் வச்சு வந்தது வந்து வேற. நான் சொல்றது கியாமுல்லைல் என்றால் இரவு தொழுகைன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அப்படி வச்சுக்கொண்டால் அந்த தொழுகை வந்து யாருக்கும் யாருக்கு மட்டும் தெரியணும், அது அல்லாவுக்கும் அவருக்கும் மட்டும்தான் தெரியணும். இது வந்து அவுலியாக்கள் இறைநேசர்கள் கடைபிடித்த தொழுகை. தேத்தானியும் ஒரு பெட்டிஷன் கொடுத்து அதை இன்னும் ஜோடித்து அலங்கரித்து சும்மா அதை வந்து ஒரு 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 ப்ரோக்ராமாக ஆக்கி வச்சுக்கிறாங்க. இந்த ப்ரோக்ராம் தொழுகையில் கியாமுல் லைல் என்பது வந்து உண்மையான தொழுகை எப்படி இருக்கணும், எனக்கும் அல்லாவுக்கும் மட்டும் தெரிகிற மாதிரி நைட்டில் எழும்பி நீங்கள் வீட்டில் தொழுங்க, எல்லாரும் தொழுங்க. வீட்டில் வீட்டில் அல்லாவுக்காக வேண்டி நான் தொழுகிறேன்னு சொல்லி போட்டு சும்மா சுன்னத்து ரக்காத்து என்ன செய்யுங்க, தொழுங்க. இதுதான் உண்மையான கியாமுல் லைல். இது வந்து நோம்பில் மட்டுமில்லை, நோம்பு இல்லாத காலங்களே மிகுது. அப்
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, ரமதானுடைய மாதத்திலே பதினைந்தாவது தராவீஹுடைய தொழுகையை நாங்கள் நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். தராவீஹ் தராவீஹ் தொழுகை என்பது மிக முக்கியமானதொரு தொழுகை. இந்த தொழுகையை பற்றி உண்டான சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் பார்க்கலாம். இந்த தராவீஹ் என்று சொன்னாலே ஓய்வெடுத்தல் என்பது கருத்து, ரெஸ்ட் எடுக்கிறது. தராவீஹ் என்றால் ஓய்வெடுத்தல். அப்போ இந்த தொழுகையில் வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னால், ரெண்டு ரக்காத்தை நாங்கள் தொழணும், ஓய்வெடுக்கணும், ரெண்டு ரக்காத் தொழணும், ஓய்வெடுக்கணும். இப்படி ஆரம்ப காலத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இந்த தொழுகையினுடைய வழக்கம் இப்படித்தான் இருந்தது. ஒரு தொழுகையினுடைய பேருக்குள்ளேயே சில விஷயங்களை உள்ள கடக்கிடுவாங்க. உதாரணத்துக்கு வந்து வித்திரு தொழுகை என்று எடுத்துக்கொள்ளுங்களே. வித்திருன்னு சொன்னால் அது ஒற்றைப்படையில் செய்யக்கூடிய ஒன்று. அப்போ அதை வந்து ரெட்டை தொழுகையாக தொழையலாது, ரெண்டு ரக்காத் நாலு ரக்காத் அப்படி தொழையலாது. ஆகக்கூடினது பதினொன்று, ஒன்பது, ஏழு, அஞ்சு, லாஸ்ட்டு மூணு, இப்படி தான் தொழணும். அது ஒற்றைப்படையிலே தொழணும். அதனால் அது பேருக்குள்ளேயே அதை கொண்டு வந்துடுவாங்க. அதை மாதிரி தான் தராவியுடைய தொழுகையும் வந்து அது வந்து ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து தொழக்கூடிய தொழுகை என்பது அதனுடைய பெயர். அதனால தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ரெண்டு ரக்காத்து தொழுது முடிஞ்சத்தோடையுமே சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேரில் சலவாத்து சொல்லப்படும். சல்லல்லாஹு அலைக யா ரசூலல்லாஹ், அந்த மாதிரி அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலை. இது வந்து ரெண்டு ரக்காத்துக்கு இடையில ஒரு சின்ன ஓய்வு. அதுக்கு பின்னால் நாலு ரக்காத்து முடியும். நாலு ரக்காத்து முடிஞ்சதுக்கு பின்னால் அதை விட கொஞ்சம் கூடுதலான ஓய்வு எடுக்கிறது.
அந்த அதில் வந்து ஹலீஃபாக்களுடைய பேரை சொல்லி இந்த ரமலானுடைய மாதத்தில் நாங்கள் எந்த பத்தில் இருக்கிறோமோ, முதலாவதா ரெண்டாவதா மூணாவதா, எந்த பத்துன்னு பார்த்து அந்த பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த துஆவை ஓதச் சொல்லி நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த துஆவையும் சேர்த்து ஓதுறது. இப்போ நடுப்பத்தாக இருப்பதனால அல்லாஹும்ம கஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன், இந்த துஆவையும் சேர்த்து ஓது சலவாத்தோட அந்த நாலு ரக்காத்தில் நாங்கள் என்ன செய்வோம், ஒரு ஓய்வு எடுத்துக்கொள்வோம். இது இந்த தொழுகையினுடைய பேருக்குள்ளே இருக்கக்கூடிய செய்திகள். அதே மாதிரி தராவீஹுடைய தொழுகை என்பது ரமலானுக்கென்ற ஒரு ஸ்பெஷல் தொழுகை இது. இப்போ அடுத்த தொழுகைகள் இருக்குது, அடுத்த தொழுகைகள் எக் எக்காலமும் தொழலாம். இப்போ தஹஜ்ஜத் தொழுகிறீங்க, எப்பவும் தொழலாம். ரமலானிலையும் தொழையிலும், அது ஷாபான்லையும் தொழையிலும், எந்த மாதத்திலையா இருந்தாலும் தொழலாம். வித்திர தொழுகையும் எந்த மாதத்திலையும் தொழலாம். அவ்வாபின் தொழுகை எந்த மாதத்திலும் தொழலாம். லுஹா தொழுகை எந்த மாதத்திலும் தொழலாம். இப்படி ஏனைய எல்லா தொழுகைகளும் வந்து எல்லா காலங்களிலும் தொழ முடியும். ஆனால் தராவீஹுக்கென்று ஒரு ஸ்பெஷல் தன்மை, ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது என்னன்னு சொன்னால், தராவீஹுடைய தொழுகை ரமலானில் மட்டும்தான் தொழையலும். இப்போ தராவீஹ் உங்களுக்கு கலாவான்னு சொல்லி அந்த தராவீக ரமலான் முடிஞ்சு செவ்வால் மாசத்துல தொலைலுமான்னு கேட்டால் கலா கூட உங்களுக்கு செய்யலை. தராவீக தராவீக வந்து நீங்கள் ரமலானில் மட்டும்தான் தொழணும், அதை செவ்வாலில் கூட உங்களுக்கு தொலையலாது. கலா செய்கிற இல்லை கலாவும் செய்யலை இந்த தராவீக. அப்படி ஒரு சட்டம் இந்த அந்த ரமலானில் தொழக்கூடிய இந்த ஸ்பெஷல் தொழுகை இந்த தராவீஹ். அப்படி முக்கியத்துவம் வாழ்ந்த ஒரு தொழுகை தான் இந்த தராவீஹுடைய தொழுகை. அப்போ குர்ஆனில் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குது என்பதை நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், குர்ஆனில் நமக்கு சொல்லப்பட்டது வஸ்ஜுத் வக்தரிப், அல்லாஹ்வை நீங்கள் சுஜூது செய்யுங்க, அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குங்க, அதிகமாக அல்லாஹ்வை நீங்கள் சுஜூது செய்து கொள்ளுங்க. இப்போ தராவேகுடைய தொழுகையை பற்றி நிறைய பேர்கள் வாத விவாதங்கள் போய்கொண்டிருக்கும். அது வந்து எட்டு ரக்காத்தா, இருபது ரக்காத்தா, பத்து ரக்காத்தா, இப்படி நிறைய பேர்கள் ஒவ்வொரு விதமாக பேசிக்கொண்டிருப்பாங்க. நாங்கள் இதெல்லாத்தையும் முட்டு போட்டு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் பார்த்தா போதும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொன்னான்? அதிகமாக சுஜூது செய்யுங்க, அதிகமாக சுஜூது செய்யுங்க, அதிகமாக ருக்கோ செய்யுங்க என்று சொல்லிக்குது. சரி, இருபது ரக்காத்து நீங்கள் தொழுதீங்கன்னு சொன்னால், தராவியுடைய தொழுகையை இருபது ரக்காத்து தொழுதால் உங்களுக்கு எத்தனை சுஜூது கிடைக்குது? எத்தனை சுஜூது வருது? நாற்பது. நாற்பது சுஜூது வரும் தராவியுடைய இருபது ரக்காத்தையும் தொழுதாக்கா. ஒரு ரக்காத்தில் ரெண்டு தானே, அப்போ இருபது ரக்காத்து தொழுதுன்னு சொன்னாக்கா நாற்பது சுஜூது கிடைக்குது. ருக்கு எத்தனை கிடைக்குது? இருபது ருக்கு கிடைக்குது. இது இருபது ரக்காத்து தொழுதா கிடைக்கக்கூடிய அந்த அமைப்பு. இப்போ எட்டு தொழுதீங்கன்னு வைங்களேன், எட்டு தொழுதா எத்தனை சுஜூது கிடைக்குது? பதினாறு.
பதினாறுனா பதினாறு கிடைக்குது. அதே மாதிரி ருக்கு எத்தனை கிடைக்குது? எட்டு தான் கிடைக்குது. இப்போ இருபது பெருசா, இருபது ரக்காத் தொழுதால் நாற்பது சுஜூது கிடைக்கிற பெருசா அல்லது பதினாறு சுஜூது கிடைக்கிற பெருசா? அல்லாஹ் என்ன குர்ஆன்ல சொன்னான்? நீங்கள் சுஜூது செய்யுங்க, என்ன நெருங்குங்க, நான் நாற்பது சுஜூது செஞ்சு அல்லாஹ்வை நெருங்குகிறேன். நான் நாற்பது நாற்பது சுஜூது செஞ்சு அல்லாஹ்வை நெருங்குகிறேன். அதே மாதிரி இருபது ருக்குவை செஞ்சு அல்லாஹ்வை நெருங்குகிறேன். இப்போ இது எனக்கு வந்து அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னது ஒன்று தானே. அப்போ நாங்கள் இதை நிறைவேற்றினால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் அவசியம் இல்லை. அதனால் தராவியகுடைய தொழுகையில் நாங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய அந்த செய்தி, எங்களுடைய தொழுகையினுடைய அந்த நேரத்தில் சுஜூதில் அல்லாஹுவை நெருங்குறதுக்குரிய அந்த அமைப்புகளை நாங்கள் அதிகமாக ஏற்படுத்தி கொள்ள முயற்சி செய்து கொள்ள வேண்டும். ஹை. அடுத்ததாக தராவியகுடைய தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அமல்களோடு ஒப்பிட்டு சொல்றாங்கன்னு தெரியுமா? மூணு ஹதீஸ் ஒரே மாதிரி வரும். ஒரு ஹதீஸ், மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. இன்னொரு ஹதீஸ், மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. மூணாவது ஹதீஸ், மன் காம லைலத்துல் கத்ரி ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. இந்த மூணு ஹதீஸும் ஒரே மாதிரி இருக்கும், ஒரு சொல் தான் மாறிடும். காம, சாம, லைலத்துல் கத்ர், இந்த மூணு தான் மாறும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் ஒரு ஹதீஸ்ல, ரமலான் மாசத்துல யாரு நோன்பு பிடிச்சாங்களோ அவங்களுடைய முன்னால உண்டான பாவங்களை எல்லாம் அல்லாஹ் என்ன செய்கிறான்? மன்னித்து விடுகிறான். இது ஒரு ஹதீஸ். நோன்பு பிடிச்சால் பாவங்கள் முன்னால செஞ்ச பாவம் எல்லாம் மன்னிக்கப்படும். ரெண்டாவது ஹதீஸ் என்ன? லைலத்துல் கதருடைய இரவை யாரு நின்று வணங்கி ஹயாத்தாக்குகிறார்களோ அவர்களையும் முன்னால் செஞ்ச பாவங்களை எல்லாம் அல்லாஹ் என்ன செய்கிறான்? மன்னித்து விடுகிறான். இப்போ மூன்றாவது ஹதீஸ், யாரு ரமதானுடைய மாதத்துல நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன்னால் உள்ள பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்ப பாருங்க, நோன்புக்கு எப்படிப்பட்ட சிறப்பு இருக்குது. அஸ்ஸௌமுலே வ அன அஜ்ஸி பிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஸ்ஸௌமுலே வ அன அஜ்ஸி பிஹி. அல்லாஹ் என்ன சொன்னானா, நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலியை நான் தான் கொடுப்பேன். அப்ப எல்லை கிடையாது. அந்த அல்லாஹ் தாரான்னு சொல்லி சொன்னா பத்து நன்மையா, நூறு நன்மையா, ஆயிரம் நன்மையா, லட்சம் நன்மையா, கோடி நன்மையான்னு எல்லை இல்லை. எல்லையை தாண்டி போய் நிற்குது அது. அதற்குரிய அமல்கள் அந்த அந்த நன்மைக்குரிய எல்லையை எங்களால் நிர்ணயிக்கவே இல்லை. அல்லாஹ் வந்து என்ன கொஞ்சம் கொஞ்சம் தாராளா, மனுஷன் மாதிரியா? மனுஷன்தான் அளந்து பார்த்து அளந்து பார்த்து நூறுரூவா இருந்தால் ஒரு அஞ்சு ரூபா சதக்கா கொடுப்போம்னு யோசிக்கிறது. அல்லாஹ் அப்படி அல்ல, தர நினைச்சா அள்ளி தருவான். அப்ப அல்லாஹ் அந்த நோன்புக்கு கூலி தாரான்னு சொல்லி சொன்னால் எப்படி தருவான்? அள்ளி தருவான். அதுக்கு அன்லிமிட்டட், அது வந்து லிமிட் பண்ணினது ஒன்று இல்லை. அப்ப இது நோன்பு பிடிச்சா கிடைக்குது. ரெண்டாவது லைலத்துல் கதருடைய இரவையிலும் அதே மாதிரி தான்.
லைலத்துல் கத்ருடைய இரவையில யாரு நின்று வணங்கினாங்களோ அவங்களுக்கும் முன் செஞ்ச பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹ் என்ன சொல்றான்? லைலத்துல் கத்ரு ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான இரவு. ஆயிரம் மாதங்கள் இல்லை, சிலாக்கள் சொல்லுவாங்க ஆயிரம் மாசத்துடைய நன்மை கிடைக்குது. ஆயிரம் மாசத்தோட நன்மை இல்லை. ஆயிரம் மாதமாகண்டாக்கா ஒரு எண்பத்தி மூணு வருஷம் வருமா? ஒரு எண்பத்தி மூணு வருஷம் வைங்களே, எண்பத்தி மூணு வருஷம் இவர் நின்று வணங்கின நன்மை கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எண்பத்தி மூணு வருஷம் இல்லை, அங்கே அரபுல வருகிறது எப்படின்னு சொன்னால் மின் என்று வருது. அப்படின்னு சொன்னால் ஆயிரம் மாதங்களை விட. அப்போ அதுவும் அன்லிமிட்டெட் தான். அந்த பேக்கேஜும் எப்படி இருக்குது? அன்லிமிட்டெட் தான். அங்கே ஆயிரம் மாதம் இல்லை, ஆயிரம் மாதங்களை விட என்று சொன்னாக்கா யாரு லைலத்துல் கத்ருடைய இரவை ஹதாயத்தாக்குறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் அன்லிமிட்டெட் முறையில், எல்லை இல்லாத முறையில் என்ன செய்கிறான்? நிறைய நன்மைகளை வழங்குகிறான். அப்போ இந்த ரெண்டு நன்மை வருகுதா இல்லையா? இந்த ரெண்டுக்கும் இதே மாதிரி தான் இந்த தராவியுடைய தொழுகையை தொழுதாலும் மன்காம மன்காம ரமலான ஈமானன். அப்போ இந்த தராவியுடைய தொழுகையை யார் தொழுது வராங்களோ, நல்ல ஈமானோடு தொழுது வராங்களோ அவங்களுக்கும் அன்லிமிட்டெட் நன்மை. அல்லாஹ் வந்து அதற்கு எல்லை போட்டு கட்டுப்படுத்தலை, எல்லை போடாமல் இதுவும் வந்து உங்களுக்கு அல்லாஹ் விசாலமான நன்மையை தரக்கூடிய ஒரு தொழுகை தான் இந்த புனிதமான தராவியுடைய தொழுகை. எனவேதான் இந்த தொழுகைக்கு என்று தனி ஒரு சிறப்பும் மகத்துவத்தையும் கிடைக்கிறது இந்த ரமதானுடைய மாதத்தில் மட்டும்தான், இந்த ரமதானில் மட்டும்தான் கிடைக்குது. அதனால் இந்த தொழுகை நாங்கள் கவனித்து தொழுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அதே சமயத்தில் இன்னொரு செய்தியையும் ஞாபகப்படுத்திக் கொள்ளணும். ரமதானில் இஷாவுக்கு பின்னால் தான் இந்த தராவியுடைய தொழுகை இருக்குது. இது ரமதான் முப்பதுமே இருக்குது. எத்தனை வாரக்காட்டும் இருக்குது? ரமதான் முப்பதுமே இருக்குது. சிலாக்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால் ரமதானில் இருபது வரக்காட்டும் தராவீக தொழுகிற தொழுது போட்டு கடைசி பத்து வந்து அப்போ தராவீக இல்லாமல் போய்த்து கியாமுல் லைல் வந்து நிற்கிறாங்க. கியாமுல் லைலுக்கு போகிறோன்னு சொல்லி போட்டு தராவீக விட்டுடுற. இப்போ கியாமுல் லைல்னு சொல்லி தொழுகை புதுசாக வந்துக்குது இல்லையா, அந்த தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, தராவீகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அப்போ இந்த கியாமுல் லைல்னு சொன்னால் என்ன? இப்போ தொழுகையில் எத்தனையோ தொழுகை சொல்லி காட்டின என்ன சுன்னத்தான தொழுகைன்னு சொல்லி தஹஜ்ஜத் இருக்குது, வித்திரு இருக்குது, அதே மாதிரி தஸ்பீஹ தொழுகை இருக்குது, எத்தனையோ தொழுகை வருகுதே சுன்னத்தில். இதில் எங்கேயாவது கியாமுல்லைன்னு சொல்லி நியத்தை வச்சு நீங்கள் தொழுத ஒரு தொழுகை இருக்குதா? அப்படி ஒரு தொழுகைன்னு சொல்லி கியாமுல்லைன்னு சொல்லி நியத்து வச்சு தொழுகிற அளவுக்கு எந்த தொழுகையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தரல. கியாமுல்லைன்றது இரவுல தொழுகிற ஒரு தொழுகை. அந்த தொழுகை அது யாருக்குரிய தொழுகை தெரியுமா? அந்த தொழுகை நைட்டில் அல்லாவுக்கும் அடியானுக்கும் மட்டும் தெரியக்கூடிய ஒரு தொழுகை தான் கியாமுல்லைல்ன்றது. அது அந்த இரவு தொழுகை என்றது இவங்க இப்போ பேர் வச்சு வந்தது வந்து வேற. நான் சொல்றது கியாமுல் லைல் என்றால் இரவு தொழுகைன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அப்படி வச்சுக்கொண்டால் அந்த தொழுகை வந்து யாருக்கும் யாருக்கு மட்டும் தெரியணும், அது அல்லாவுக்கும் அவருக்கும் மட்டும்தான் தெரியணும். இது வந்து அவுலியாக்கள் இறைநேசர்கள் கடைபிடித்த தொழுகை. எல்லா மக்களும் தூங்கிடுவாங்க. இது வந்து நோம்புக்கு மட்டும் இல்லை, இப்போ எல்லாரும் நோம்புக்கு மட்டும் கடைசி பத்தை மட்டும் பிடிச்சு கொண்டிருக்கிறது. இந்த தொழுகை எல்லா காலங்கள்லையுமே இருக்குது. கியாமுல் லைல்ன்றது இரவு வணக்கம் என்பது எல்லா காலத்திலையும் இருக்குது, எல்லா காலத்திலையும் செய்யலாம். அதுல வந்து அவுலியாக்கள் இறைநேசர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஒவ்வொரு நாளுமே இரவையில நடு நிசையில நடு நிசையில எலும்பி தனியே தொழுவாங்க. அது எங்க தொழுவாங்க? பள்ளிக்கு போய்த்து கூட்டமாக ஜமாத்தோட எல்லாம் தொழுகிறது. அது வீட்டில் அல்லாவுக்கும் அவருக்கும் மட்டும். சில சில தொழுகைகள் பள்ளியில தொழணும், சில தொழுகைகள் வீட்டில் தொழணும். எல்லா தொழுகையுமே பள்ளியில தொழுகிறதும் இல்லை. இப்போ சுன்னத்தான தொழுகைகள் மிச்சம் எங்க தொழணும்? வீட்டில் தான் தொழணும் சுன்னத்தான தொழுகை. ஏன்னா உங்களோட வீட்டை வந்து நீங்கள் கபருஸ்தானமாக ஆக்கி விடாதீர்கள் என்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ வீட்டில் தொழுகிற தொழுகையும் மீக்குது. பள்ளிக்கு வந்து தொழுகிற ஃபர்லு தொழுகை அது ஜமாத்தோட இது தொழணும், அது பள்ளியில் தொழுகிற தொழுகிற, இப்படி எல்லாத்துக்கும் வித்தியாசம் மீக்கி. இதில் இந்த இரவு நேர தொழுகை என்பது வந்து அது வீட்டில் தனிமையில் அல்லாவுக்காக வேண்டி அல்லாவுக்கும் எனக்கும் மட்டும் தெரிகிற மாதிரியான தொழுகை, அந்த தொழுகையை அல்லாஹ் விரும்புகிறான். அதுதான் உண்மையான கியாமுல்லை. இது நோம்புக்கு மட்டும் பிரத்யேகமான தொழுகை என்று கிடையாது, இது எல்லா நாளிலையும் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற கியாமுல்லைல் வந்து எப்படின்னு சொன்னால், அது வந்து ஒரு கொள்கை சார்ந்த ஒரு தொழுகை. அது அது இப்போ வந்து புதுசாக ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்குள்ளே ஆரம்பிச்சுப்பாங்களா இருக்கும், ஒரு முப்பது வருஷத்துக்குள்ளே தான் ஆளுட பேரும் தெரியும் ஆரம்பித்தவர் இந்த தெஹிவல பள்ளியில் தான் ஆரம்பித்தது. சரியா? அதுக்கு முன்னால் அந்த அப்படி ஒரு தொழுகை வந்து யாருமே தொழுததும் இல்லை. சும்மா கேட்டு பாருங்களேன், உங்களோட அப்பா மார்க்கிட்ட கேளுங்க, வாப்பா மார்க்கெட்டை இல்லை ஒரு அப்பா மார்க்கிட்ட கேட்டு பாருங்க, நீங்கள் தொழுதிக்கிறீங்களா இப்படி ஒரு தொழுகை நோம்புல கடைசி பத்துலன்னு கேட்டால், இல்லையே தராவியை மட்டும் தான் தொழுதிக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க எல்லாரும். அப்போ இது வந்து பிறகு பின்னால் வந்தது ஒரு அமைப்பாக, அதாவது சில ஹாஃபில்மார்கள் கூடும் பொழுது அவர்களுக்காக வேண்டி சலுகைகள் கொடுப்பதற்கும் பள்ளிவாசலுக்கு வருமானத்தை ஈட்டி எடுப்பதற்கும் அந்த மாதிரியான அது வந்து சும்மா இப்போ வந்து அந்த பிஸ்கட்டும் தேத்தாண்ணியும் ஒரு பெட்டிஷன் கொடுத்து அதை இன்னும் ஜோடித்து அலங்கரித்து சும்மா அதை வந்து ஒரு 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 ப்ரோக்ராமாக ஆக்கி வச்சுக்கிறாங்க. இந்த ப்ரோக்ராம் தொழுகையில் கியாமுல் லைல் என்பது வந்து உண்மையான தொழுகை எப்படி இருக்கணும், எனக்கும் அல்லாவுக்கும் மட்டும் தெரிகிற மாதிரி நைட்டில் எழும்பி நீங்கள் வீட்டில் தொழுங்க, எல்லாரும் தொழுங்க. வீட்டில் வீட்டில் அல்லாவுக்காக வேண்டி நான் தொழுகிறேன்னு சொல்லி போட்டு சும்மா சுன்னத்து ரக்காத்து என்ன செய்யுங்க, தொழுங்க. இதுதான் உண்மையான கியாமுல்லை. இது வந்து நோம்பில் மட்டுமில்லை, நோம்பு இல்லாத காலங்களே மிகுது. அப்போ இப்படி தொழாமல் அதை வந்து பப்ளிக் படுத்தி அதை வந்து பள்ளியில் வச்சு அதை வந்து ப்ரோக்ராம் ஆக்கிறேன்னு சொன்னால் என்ன நடக்கும்? அல்லாஹ் கோவப்படுவான் உடம்பேல.
என்ன, அல்லாஹ்வுக்குரிய ரகசியமான விஷயத்தை வந்து பரகசியப்படுத்தப்படாதங்க, அல்லாஹ் கோவப்படுவான் இதில். அப்போ அல்லாஹ்வுக்கும் அடியாருக்கும் இடையில இந்த மாதிரியான ஒரு கனெக்ஷன் இருந்தேன்னு சொன்னால், அவுலியாக்கள் அந்த கனெக்ஷன் வச்சதுனால தான் அவங்க அவுலியாக்களாக மாறினாங்க, அவங்க இறைநேசர்களாக மாறின அதனால தான். ஏன்னா அவங்களோட இபாதத்தில் இஹ்லாஸ் இருந்துச்சு, உள தூய்மை இருந்துச்சு. அவங்க அல்லாவுக்காக வேண்டி மட்டும் செய்ததுனால தனிமையில் செய்தாங்க, அதை யாருக்குமே சொல்லிக்கொள்ளல அந்த அமலை. ஆனால் இன்றைக்கு அந்த அமலை சொல்கிறதும் அதை செய்கிறதும் அதை செல்லி வேலை இல்லை. நீ அதை என்ன ஊர் ஃபுல்லாக சொல்கிற, நான் இன்றைக்கு வந்து கியாமுல்லைல் தொழுதேன், கியாமுல்லைல் தொழுதேன், கியாமுல்லைல் தொழுதேன், இனி எங்கே நன்மை கிடைக்க போகுது? இனி அதில் அதுக்கு அதுக்கும் அல்லாக்கும் சம்மந்தம் இல்லாமல் போய்த்திடும். அதனால் தராவீஹ் என்பது நோன்பு முப்பது நாளுமே ஈக்குது. அந்த கியாமுல்லைல் என்ற அந்த புதிய தொழுகைக்காக வேண்டி உங்களோட தராவீக நாசமாக்கிடவானம், அதுவும் கியாமுல்லைல் தான். தராவீஹ் என்பதும் கியாமுல்லைல் தான். இரவுல செய்யக்கூடிய வணக்கம் எல்லாமே கியாமுல்லைல் தான். வித்திர தொழுதா கியாமுல்லைல் தான், தராவீஹ் தொழுதா கியாமுல்லைல் தான், தஹஜ்ஜத் தொழுதா கியாமுல்லைல் தான், எல்லாம் கியாமுல்லைல் தான். அதுக்கண்டு பிரத்யேகமான புதுசாக ஒன்றும் இல்லை. ஹைர். எனவே இந்த ரமதானுடைய மாதத்தில் இந்த புனிதமான காலங்களில் தராவீஹ் தொழுகைக்கு நாங்கள் முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த தொழுகையை நாங்கள் சரிவர தொழுது வரக்கூடிய கூட்டத்திலே என்னையும் உங்களையும் ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் சேர்த்து வைத்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
لا إله إلا الله.